இந்த மா- மாட்டுறது நாய்க்கு மாட்டுறது அந்த சைடு லெஃப்ட். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் சந்தை, அதாவது சனிக்கிழமை காலையில வந்து சந்தை நடக்குது. காலையிலேயே நம்ம சந்தைக்கு வந்திருக்கோம். மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏழு அரை மணி ஆகுது. குட்டிகள் எப்படி விற்பனை ஆயிட்டு இருக்கு, ஆடுகள் எப்படி விற்பனை ஆயிட்டு இருக்கு, ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் எப்படி வாங்கிட்டு இருக்காங்க, நிறைய நண்பர்கள் இங்க வாங்கி இந்த கொண்டு போயிட்டு இருக்காங்க குட்டிகள் ஆடுகள் எல்லாத்தையுமே. சந்தையில வந்து எந்த மாதிரி ஆடுகளை வாங்கி எப்படி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு மாதிரி அமையுது, ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளோட சேர்ந்து விற்பனை ஆகிட்டு இருக்குது. உம் கையில ரெண்டு ஒரு இளங்குட்டி வச்சிருக்காப்புல. ஆனா இந்த இளங்குட்டி ரெண்டும் ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஏழு நாலு ரூபா.
சரிங்க. அஹ் ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டும் பொட்டை குட்டி, ஃபீமேல் குட்டி. சரிங்க. ஃபைனல் என்ன விலைனா கொடுக்கறதுக்கு உண்டு?
ஐநூறுரூவா.
ஐநூறுவா குறைச்சு கொடுக்கலாம். ஆயிரத்தி ஐநூறுவா ஒரு குட்டி. மொத்தத்துல ஐநூறுவா குறைப்பீங்களா? சரிங்க. அப்படின்னா மூணு ஐநூறுரூவா கொடுக்கலாம். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ரெண்டு பொட்டைக்குட்டி செம்பரி. சந்தை நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட வரத்தும் சரி, ஆடுகளோட வரத்தும் சரி, நிறையவே வந்து குட்டிகளை வாங்குறவங்களும் ஆடுகளை வாங்குறவங்களும் இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. Good morning brother, Chennai Bhaskar கேபிஎட்கோ. இதெல்லாம் கன்னி ரகத்தை சார்ந்தது. நல்ல ஒரு கிடா, நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கா, நல்ல ஒரு லுக் லுக்ல, நல்ல ஒரு நெட்டு வாட்டத்துல சூப்பரா இருக்கு கிடாயி. ஆமாங்க. ஆனா இந்த கடை என்ன விலை சொல்றீங்க? இந்த கடை என்ன வியாபாரி சத்தம் போடுவாரா? சரி. அதாவது வியாபாரி வந்து ஒரு சிலர் வந்து ஆஹ் வீட்டுக்காட்டுல வந்து கொஞ்சம் குறைஞ்ச ரேட்ல வாங்குவாங்க. அதை வந்து நம்ம வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. சரி, அது அவங்களோட தொழில், அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்றது இல்லை. சந்தையில வந்து யாருமே யாரையுமே வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்ல முடியாது.
ஒன்பது ஐநூறு.
ஆஹ் இது ஆடு வந்து சூப்பராகவே இருக்கு. ஆனா மடுக்கட்டு இல்லை. அது வந்து ஒரு ஆடு வாங்க போறீங்க அப்படின்னு நினைச்சு வாங்குனீங்க அப்படின்னா ஆனா மடுக்கட்டுல இருந்து அந்த கால் தாக்கம் எல்லாமே, நெஞ்சு இறக்கம் எல்லாமே பார்த்து தெளிவா வாங்குங்க. ஒவ்வொரு ஆடுகளையும் ஒவ்வொரு குட்டிகளையும் பார்த்து வாங்கையில நல்ல ஆடுகளா வாங்கணும் அப்படின்னா மட்டும் வந்து தெளிவான முறையில பார்த்து எடுங்க. ஏன்னா சந்தையில வந்து நல்ல ஆடுகளும் வரும், கொஞ்சம் சுமாரான ஆடுகளும் வரும். அஹ் நல்ல ஆடுகளை பார்த்து வாங்கிட்டீங்கன்னா அது ஒரு ஹாய் கனகராஜ் அண்ணா, ஆல்பாண்டி குட் மார்னிங் தலை கனகராஜ் அண்ணன் அவங்க கோயம்புத்தூர். ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து தொடர்ச்சியாக பண்ணுறதுனால வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட நேமும் சரி அவங்க வந்து பேசினாலே நம்மளோட இது வந்து அப்படியே ஒரு இதாயிருது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆடு, ஆடு ரகத்துல நல்ல பெரிய சைஸாக இருக்கு. தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சரவணன் அவர்கள் திண்டுக்கல். ஆனந்தகுமார் செம்பரி காட்டுங்க. இளங்கோ துர்கா சூப்பர்யா. அதாவது சந்தையில இன்னைக்கு இன்னைக்கு சந்தையை பொறுத்தவரையில நம்ம பார்த்த வரைக்கும் மக்கள் வந்து நல்லாவே வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். பெரம்பலூர் பஞ்சாயத்து அஞ்சா நகர் வாழ்த்துக்கள். இதெல்லாம் சந்தையில மக்களோட வரத்து. ஆடுகளை விற்பனை பண்ணிட்டு வாங்கிட்டு இருக்கிறவங்களோட ஒரு மக்களோட ஒரு வரத்து அப்படின்னே சொல்லலாம். நிறைய மக்கள் வந்து இன்னைக்கு குட்டிகளையும் ஆடுகளையும் வந்து பார்த்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லணும்.
வியாபாரம் சொல்லி கொடுத்து கூட்டு போறாங்க. என்ன விலை கேட்டாலும் நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லணும், அப்படின்னாதான் அவங்க நம்ம விலைக்கு வருவான் அப்படின்னு சொல்லி. இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் கொடியாடு கிடையாது. நண்பர்களோட கவனத்துக்கு கொஞ்சம் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். Ajith Kumar hi brother, good morning.
பதினெட்டு ரூபாய்க்கு ஓட்டணும்.
ஒரு ஆடுகளையும் குட்டிகளாக இருக்கட்டும், நம்ம வாங்கையில தெளிவான ஆடுகளையும் தெளிவான குட்டிகளையும் பார்த்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லாபம் கண்டிப்பான முறையில் தரும். ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு குட்டிகளும் நல்ல ஒரு பெரிய சைஸா ஜிஜென்டிக் லுக்ல வந்து இருக்கும்போது வந்து குட்டிகளும் சரி ஆடுகளும் சரி நல்ல வித்தியாசமான நல்ல வளர்ச்சியில வளரும். சந்தையில வந்து பெரும்பாலான மக்கள் வந்து காலையிலேயே சந்தைக்கு வந்துருங்க. சந்தைக்கு வர்ற டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு சந்தைக்குள்ள இருக்கிற மாதிரி வாங்க. காலையில ஆறு மணிக்கு சந்தைக்கு உள்ள இருக்கிற மாதிரி வாங்க. ஏன்னா அப்பனா மட்டும்தான் குட்டிகளை வந்து நம்ம பார்த்து தெளிவா வாங்க முடியும். நல்ல ஒரு தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கு. குட்டி வந்து கொஞ்சம் சுமாரா வளர்த்துருக்கு. ஆனா ஆடு வந்து ரொம்பவே சரியான ஒரு சூப்பர் ஆடு. வளர்ச்சாந்த ஆடு அப்படிங்காப்புல ஆடு வந்து அண்ணா வாங்கண்ணே. இல்ல புளியும் பொருங்களா.
குட்டிகள் வந்து இந்த பார்த்தீங்கன்னா அகத்தி சாப்பிட்டுட்டு இருக்கு. காலையிலே வந்து விற்பனை நேற்று பண்ண குட்டிகளை மீதி உள்ள குட்டிகளை வச்சிருப்பாங்க. சந்தையில மக்களோட வரத்தை பார்த்தீங்கன்னா எங்களுக்கே தெரியும். இந்த குட்டிகள் வந்து நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு. மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு ரெண்டு செம்பரி மட்டும் தனியா கட்டி கிடக்கு பாருங்க. செம்பரி வந்து கெட்டுறது வந்து கவனமா கட்டணும், ஏன்னா அத்துட்டு போனாலும் போயிடும். இங்க ஒரு மூலி கட்டி கிடக்கு. மூலி ஆடுன்னு நினைக்கிறேன். சினையாடு மாதிரி தான் இருக்குது பார்க்க. நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு, சூப்பரா இருக்கு. காது வந்து இந்த இப்படி குருசா இருக்கிறதுனால தான் அது மூலிம்பாங்க, மூலிக்காது. அந்த காதுக்காக தான் அந்த மூலி அப்படிங்கிறது. பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். சந்தையில வந்து பெரும்பாலான மக்கள் வந்து ஆடு வாங்குறதுக்குள்ள நிறைய ஒரு பஞ்சாயத்து பண்ணி தான் ஆடுகளை வாங்குறது, குட்டிகளை வாங்குறது அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. குட்டிகளை வாங்குற ஒவ்வொரு நண்பர்களும், ஆடுகளை வாங்குற ஒவ்வொரு நண்பர்களும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாவே வாங்கலாம். வீடியோ சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள். நல்ல ஒரு பெரிய சைஸ் கடா, அடி பிச்சி தான் வச்சிருக்காப்லன்னு நினைக்கிறேன். அந்த கடை என்ன ரேட்னு சொல்றீங்க?
முப்பதாயிரம் சொல்கிறேன்.
என்ன வேணா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
ஃபைனல்லாம் இருபத்தேழுலாம் கொடுத்துடலாம்.
இது எந்த ஊர் கடாயின்னு?
பெருநாள்.
இது காய் அடிச்சதா காய் அடிக்காததா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. ஆட்டுக்கு இது நாலு பல்லு தான் ஆகுது.
ஆட்டுக்குள்ள நாலு பல்லு தான் மட்டும்.
நல்ல ஜெய்ஜாண்டிக் லுக்கு, நல்லா சூப்பரா இருக்கு. ஆனா கலரே வித்தியாசமா இருக்கு. எப்படின்னா கொடியாட்டு ரகம் தான்.
அதாவது கொடியாட்டு குடிக்காங்க.
சரிங்க சரிங்க, சூப்பர். அதாவது ஃபைனல் ரேட்டா என்ன?
இருபத்தேழாயிரம் கொடுத்துடலாம்.
இருபத்தி ஏழுன்னா அது கொடுக்க வேண்டிய விலை.
கொடுத்துடலாம்.
சரிங்க சரிங்க, அதுக்கு குறைஞ்சு கிடையாது என்னண்ணே. சரிங்க, என்ன வேற கேள்வி கேட்டிருக்கிறாங்க?
இருபத்தஞ்சு கேள்வி.
ரெண்டாயிரம் ரூபா வரணும், வந்தா கொடுக்கலாம். சரிங்க, ஓகேண்ணா, ஓகே, சூப்பர். ரெண்டாயிரம் ரூபா தட்டுப்பாட்டில் தான் நிற்கிறது அப்படிங்காங்க. உறுதியாக விற்பனை ஆயிரும். ஏன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய நல்ல கடாய்கள் வந்து நிறையா வந்து வரத்து, பெரிய கடாய்கள் வரத்து வரல. அதனால வந்து மக்கள் வந்து இந்த கடாயை வந்து எப்படினாலும் விரும்பி வாங்குவாங்க. இந்த கோவிலுக்கு வாங்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தோரணையா வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
மரும எங்க இருக்காரு? எங்க இருக்காரு?
ஏன்னா ஏன்ட்ட கேட்டா என்ன அர்த்தம்?
இல்லைங்க, மருமன் எங்க இருந்தேன்?
அதாவது ஃபுல்லாவே வந்து தெளிவா நிறைய குட்டிகளும் ஆடுகளும் வந்து நிறைய அமைஞ்சிருக்கு.
இதுல என்ன காரணத்துக்காக நம்ம லைவ் வீடியோ போட்டு காட்டுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் எல்லாத்துக்கும் விலை நிலவரமும் இன்னைக்கு என்ன வரத்து வந்திருக்குங்கிறது லைவா வந்து பார்த்தாதான் தெரியும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ எடிட் பண்ணி போடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாலு குட்டிகள் அஞ்சு குட்டிகள் வந்து நம்ம மொத்தமா வீடியோ எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து ஒரு சரியான முறை ஆகாது.
கொடுக்கணுமா? சரி, போய் வெளியே போய் நாங்க
பெரிய பெரிய ஆடுகள் தான்.
ரூபாய் பற்றி ஒண்ணு வாங்க.
கூட்டம் ரொம்பவே அதிகமா இருக்கு.
பேட்டி கொடு. ஏன்னா
சைட்ல இருந்துலாம் வெளியே வரவே முடியல. பாத்தீங்கன்னாலே தெரியும்.
என்ன வாங்கினேன்?
மக்களோட வரத்தும் சரி, ஆடுகளோட வரத்தும் சரி, குட்டிகளோட வரத்தும் சரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதுல நம்ம ஆடுகளை வந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வர்ற நண்பர்கள் வந்து, ஒவ்வொரு குட்டிகளை வாங்கணும்னு நினைச்சு வர்ற நண்பர்கள் வந்து சந்தையில வாங்கிட்டு எப்படி ஆடுகளை விற்காங்க, எப்படி விற்பனை பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தெளிவான முறையில தான் வந்து வாங்கணும் வைக்கணும் அப்படின்னு வந்து இதெல்லாம் வந்து மக்களோட வரத்து. மக்களோட வரத்தை பொறுத்து வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஹலோ,
அதெல்லாம் சின்ன பால் குடிக்கிற குட்டி கேட்டுச்சு. நல்ல நண்பர்கள் வந்து குட்டிகளையும் அதிக விற்பனை பண்ணிட்டு.
கோழி குருடுனாலும் கறி குருடாங்க. கறி.